Fam, welcome back to our channel.
Welcome back to Mona Mona vlogs சொல்ல மாட்டேன். சரி ஓகே பரவாயில்ல. நம்ம இப்போ And Bethu
This is Mona. So இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னா ஒரு
சென்டர் ஃப்ரூட் நாக்கை நாட்டியமாட செய்யுமே.
பேய் வீட்டுக்கு போகிறோம்.
பேய் வீட்டுக்கு போறோம்.
பேய் வீட்டுக்கு யாரை கூட்டு போகிறோம்? இன்னொரு பேயை கூட்டு போகிறோம்.
Yeah, of course. இந்த ஆவ் டான்ஸ் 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 அந்த பேய் கூட்டு போறோம்.
அந்த பேய் டான்ஸ் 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 எங்க அந்த டான்ஸ் அங்கே தெரியுதா?
பேய் கொஞ்சம் எட்டி பாரு, ஸ்டெப் போடு.
அங்கே பாருங்க, அந்த பேய் அங்கே தெரியுது லைட்டா.
குட்டி சாத்தான்
உண்மையிலே அப்படியே இருக்குது. ஓ my God,
white colour dress போட்டா குட்டி சாத்தான் தான்.
ஏய் எப்படி இப்படி
டோரா நினைச்ச ஒரு கப் ஹேர் கட் பண்ணிருக்கு, ஆனா குட்டி சாத்தான் மாதிரி இருக்குன்றது அதுக்கு தெரியல. ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க போக போறோம். ரெஸ்டாரண்ட்னா சாதாரண ரெஸ்டாரண்ட் இல்ல, ஹண்டட் ரெஸ்டாரண்ட். எப்படி வேற லெவல்ல போயிட்டு வேற லெவல்ல வந்துட்டு பேயெல்லாம் நம்ம பயம் ஊத்திட்டு ஆஸ்தி வந்து இன்னைக்கு வச்சு செஞ்சுட்டு சாப்பிட்டு வர போறோம். போலாமா? Let's go.
Haunted restaurant வந்துட்டோம்.
இந்த கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
ஆஸ்னியோட ரியாக்ஷன் என்ன? ஆஸ்னி பயமா இல்லை உனக்கு? பயமா இருக்கா?
ஓ அஸ்னி போச்சு.
ஆஸ்னி மாதிரியே இருக்கு பாரு பேய்.
அஸ்னி நீ ஆளு இன்னைக்கு வேற லெவல்ல.
ஆஸ்னி கொஞ்ச நேரத்தில் ஆஸ்னி எப்படி இருக்குன்னு தெரில. இங்கே பாரு,
அந்த அளவுக்காடா இருக்கும்.
தெரிலையே, பார்ப்போம். உள்ளே போய் பார்த்தா தெரியும் ஆஸ்னி என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாத்தியா இல்லையா கதவை திறந்து சவுண்ட் பாத்தியா இல்லையா?
கதுவை பார்த்தாலே எங்க ஆயா வீட்டு கதுவா இருக்கு.
நீ பாத்தியா கதவை? உள்ள போனதுமே சத்தம் பயங்கரமா இருக்குமோனா? ஆக்சுவலா பாத் டோரை பார்த்தாலே வெறியா இருக்குதா?
கதுவை பார்த்தாலே வெறியா இருக்கு. ம் திறக்கவா?
திறக்கிறியா? சரி திறக்கணா திறப்பா.
ஏய் இப்படிலாம் பண்ணாதடா, சும்மாவே
இன்னைக்குதான் ஆஸ்னிக்கு தரமான சம்பவம் இருக்குது.
உங்க பேர் ஆஸ்டின், உன்ன மாதிரியே இருக்கு. ஆஸ்டிமா இங்க பேரு அங்க பேரு கருப்பாயா. யார பார்த்தா பயமா இருக்கு.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ஆ நீ தான் போகணும் ஃபர்ஸ்ட்.
ட்ரையல் பீஸ் உள்ள போங்க.
நீ போ.
நான் போக மாட்டேன்,
இங்க பாரு பயங்கரமா இருக்கு. நல்லா தானே இருக்கு படிக்கட்டு. உங்க நம்ம வீட்டு படிக்கட்டோட நல்லா.
நான் போக மாட்டேன். ஆஸ்தி தான் ஃபர்ஸ்ட் போகணும்.
நம்ம வீட்டு ஆஸ்தி தான் கரெக்டு. ஆஸ்தி இப்ப நீ வந்திருக்க, நீ வந்ததுக்கு நீ இப்ப நீ போகணும்.
உனக்கு இதான் டாஸ்க், நீ தான் போகணும், தனியா போயிட்டு வரணும்.
ஆமா நீ தானே எங்க போனாலும் வர்றேன் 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 அப்படின்ற.
என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
போக மாட்டியா? போகணும் இப்போ நீ.
நான் இவர் போறாங்க ட்ரையல்.
போ போ போ, ஓடு ஓடு. அவர் பேய்க்கு சாப்பாடு எடுத்துட்டு போறாரு.
சங்கர் போங்க சங்கர், பயமா இருக்கு சத்தியமா.
அது ப்ளூடூத், அது வேணுது.
நான் பரவாயில்ல வாங்க, எனக்கு பயமா இருக்கு.
இந்த டோரு பாருங்க, இந்த டோர் வந்து ஓபன் பண்ணா இதான் டோரு. ஃபுல்லா ஓபன் பண்ண டோரை ஓபன் பண்ணா அப்படின்னு சவுண்ட் கேக்குது. ஆ தெரிஞ்சிருச்சா? நீ ஆம்பளைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
என்னமா சொல்ற உள்ள
ஆஸ்னி போலாம் போலாம் உள்ள போலாம்.
என்ன சவுண்ட் இருக்காங்க உள்ள இருந்துட்டு வித்தியாச வித்தியாசமா. பொய் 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 ஒரு வாட்டி ஒரு மாதிரி கேக்குது.
உன் ஃப்ரெண்டு ஆஸ்னி இது பாத்தியா இல்லையா?
ஹாய் காமியாஸ்னி.
ஐயோ உன் ஃப்ரெண்டு
ஒரே ஒரு ட்வின்ஸ் ஃப்ரெண்ட் இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும்.
ஹாய் காமியாஸ்னி, போ மடியில போய் உட்காரு போ. வாங்க கடைசியில வந்து வந்தாச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெஸ்டாரண்ட்.
ஆமா, இதுதான் அந்த டோர். இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா warning positivity open.
Do not open, only negativity.
நம்ம நாம் ஆமா, நம்ம எப்பவுமே நெகட்டிவிட்டி தானே.
A few moments later.
அங்க கூட போனாங்க. கூட வந்து ஆசி ஆசி நான் குணாப்பா சாப்பிடு. ஆ அம்மா கை கடிச்சிட்டா. இவங்க எல்லாரும் வந்து நிலாவை பார்த்து சாப்பாடு விட்டுவாங்க. நாங்க பேய் காமிச்சு சாப்பாடு விட்டுறோம். நிஜமாலே
ஆஸ்னி அங்க பாரு, அங்க பாரு, பேய் வருது, அங்க பாரு.
ஐயோ கையை கடிச்சிட்டாடா பயத்துல பைத்தியம். பேசணும் செமையா இருக்கு.
ஆஸ்னி அங்க பாரு,
என்ன ஒரு காமெடியா, என் நடுவுல நான் நடுவுல இருக்கேன். ஆஸ்லி இந்த பக்கம், பெத்து அந்த பக்கம் இருக்காங்க.
ஆஸ்னி பேய் வருது. ஆஸ்னி யா பெரிய வீடு தான் எடுத்துருக்கிறேன். Hi bro. பேய் கூட டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிங்க. ஆஸ்னி ஃபைனல் எல்லாம் சாப்பிட்டியா? எப்படி இருந்துச்சு எல்லாம்? சூப்பரா இருந்துச்சா? பேய் எப்படி இருந்துச்சு? பேய் நல்லா இருந்துச்சா? மோனா ஒன்றா தான் சொல்கிறேன் நினைக்கிறேன். அதே ரொம்ப நினைக்கிறேன்.
எல்லாமே செம்ம எம்மியா இருக்கிறோம். எல்லாமே சாம்பிள் பார்த்துட்டு ஃபைனலாக ஐஸ்கிரீம் ஒரு முழு கட்டு கட்டிட்டு இருக்கேன். எல்லாமே ஃபுட்டும் வந்து என்ன சொல்றது சூப்பராக இருக்கு, செம்மையா இருக்கு, ஸ்வீட்டா இருக்கு. பேய் கூட ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. ரொம்ப காமெடி பேயா இருக்கு.
ஆமாம், செம ஃபன் பண்ணாங்க இங்கே. ஆக்சுவலாக ஆக்சுவலாக பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா
ரொம்ப பயந்துட்டேன், பட் அந்த அளவுக்கு ஜாலியா இருந்தது.
பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பேய் வந்து கேக்கெல்லாம் எடுத்தது.
வந்துட்டு கேக்லாம் கொடுத்துருக்காங்க, சாப்பிடு.
மூணு பேய்ங்க கூட ஒரு பேய் நிற்கிது போனா.
பா நான் சொன்னேன் அப்படியே குட்டி சத்தா மாதிரியே இருக்கு.
கண்ணில் அந்த ஒயிட் கரு இல்லைன்னா அப்படியே காசு.
ஆ, குட்டி சத்தான் அது. சரி ஓகே, வாங்க போகலாம். கோ நெக்ஸ்ட் தோழி போகலாம்.
போலாமா? இங்கேருந்து போக மனசுல தான் இருந்தாலும் இவன் தான் அப்பதான். நீங்க ரெண்டு பேரும் தான் போய் சவுண்ட் விட்டுட்டு இருந்தீங்க, பொய் சொல்றீங்க. ஏ ஆமா தானே, நீங்க ரெண்டு பேரும் தானே அது.
பாயா பேய்க்கு பாய் சொல்லிட்டு போற அந்த அளவுக்கு தெரியும் அந்த சாஸ்னிக்கு. இது இது இது
அது ஒரு குட்டி சத்தம் அதுக்கு போடுறேன். காய்ஸ் வந்து போலாமா?
ஹாசினி இந்த ஆனா இது வந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ்னா, இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு வந்தா பேய் பயம் வரும்னு கிடையாது.
ஆமா, ஃபர்ஸ்ட் பயத்தோட போனோம், இப்ப சிரிச்சு ஜாலியா வரும்.
இல்ல ஹாசினி பயந்த பொண்ணு இப்போ வந்து தெளிவா வந்துருச்சா வெளியில.
ஆமா, பேய் கூட கை கொடுத்து அது கொடுத்து உமாலாம் கொடுக்குது பாத்துக்கோங்க.
பேய் கிட்ட கை கொடுக்குறா, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டா. ஆமா,
அங்க பாருங்க, அழகா இருக்கு புள்ள.
ஸோ அந்த அளவுக்கு இது ஆக்சுவலாக டீம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. மீன் இந்த பாத்ரூம் டீமு. மோனா மோனா இங்கே வாயேன். இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ல பாத்ரூம் வச்சிருக்காங்க. அப்போ பாத்ரூம் எப்படி இருக்கும்?
அது பாத்ரூம் தான்டா இருக்கும். யாராவது உட்காந்துருப்பாங்களா? அப்ப பாத்ரூம்ல ஒரு படத்துல அவன் போனோடனே கை வந்து இப்படி வந்து கழுவி விட்டு போவான், அந்த மாதிரி வருவோம்.
அடி பாவி, அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு.
சாய்
சுனேகரி உன்ன மாதிரி சுனேகரி ஆஸ்னி மாதிரி இருக்குது அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு. சரி ஓகே, அங்கே போகலாம்.
என்னடா சவுண்ட் விடுற?
ஒரு வழியாக வந்து நாங்கள் நம்ம விலாக் சாரி விலாகுன்ற பாருங்க, ஒரு வழியாக பேய் வீட்டுக்கு போயிட்டு வந்து வந்தாச்சு வந்தாச்சு.
இந்த டே வந்து வேற லெவல்ல போயிட்டு வேற லெவல்ல வந்துச்சு. ஒரே ஃபன்னாக இருந்துச்சு. நான் வந்து ரொம்ப பயந்துட்டே போனேன்.
ஆமாம், செம ஃபன்.
பட் செம்ம ஃபன்னுங்க பேய் கூட வேற லெவலு.
ஆமாம்
ஆஸ்னிலாம் பாருங்க, சரியான பயந்தாங்களே, அது ஜாலியாக கை கொடுத்துட்டு ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்கு பேய் கூடயே. இனிமே பயப்படாதே, இது கருப்பாயான்னு சொன்னா தேயாஸ்லாம் அவ்வளோதான்.
ஆமாம், கருப்பாயான்னு சொன்னா வரும் தேஜாஸ். ஆனால் தேஜாஸ் கூட வந்தால் எப்படி இருந்திருக்கும்னு தெரியல. பட் ஆனால் நல்லா இருந்திருக்கு.
அதான் எனக்கு தெரியல, பயந்துருப்பானா இல்லையா.
ஓகே.
அங்க ஒரு குழந்தை வேணாலும் ஒரே ஃபன்னா போச்சு.
ஆமாம், ஆனால் இவன் என்னன்னா பரவாயில்ல, நாங்கள் நினச்சதை விட போயிட்டு கை கொடுக்குறா, உமா கொடுக்குறா.
ஆமா, டான்ஸ் ஆடுறா, வேற லெவலு.
ஆனால் செம செம வைப் பண்ணாங்க. பேய்லாம் வந்து டான்ஸை பார்த்தீங்கன்னா சும்மா குத்து போட்டு போட்டு பேய் அது பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்குது. அதை ஆ இது எனக்கு ஆனிவர்சரி போல்.
ஃபன்னா இருந்துச்சு பா, காமெடியா. ஆ வெட்டிங் ம் கேக் கொடுத்து கொடுத்தாங்க, சூப்பராக இருந்துச்சு அதெல்லாம்.
ஸோ அதுக்கு பேய் கையில் கேக்கு கொடுத்து இருட்டில் அமுச்சு விட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு. ஆமாம், அது இன்ட்ரெஸ்டிங்காக.
அப்படி கேக் வேறு நம்மளுக்கு கொடுத்தாங்க, அது இன்னும் சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம், அந்த கேக்கு ஓசை கேக்கு சாப்பிட்டோம்.
ஸோ அவ்வளோதான் அந்த டே ஜாலியாக வேறு லெவலில் போச்சு. இதோட நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
Tata, bye, see you,
bye bye.
bye. Sorry Hasini.
என்னாச்சு? ஆரம்ப பாய் சொல்லும் போது ஆரம்பம் அமக்கலம் ஆயிடுச்சா? சரி ஓகே, எல்லாரும் ஒன்றா சொல்லலாம்.
Bye bye.
பாய்.